வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டங்களில் ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனை தாங்க. உங்களுக்காகவே வரப்பிரசாதமாக வந்திருக்கிறது தான் இந்த தேவதார கூந்தல் தைலம். இந்த தேவதார கூந்தல் தைலத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வு பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாரத்திலேயே வந்து கண்ட்ரோலில் வந்துடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இளநரை, சரிங்களா? இளநரை பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வெள்ளை முடி வந்து அங்கங்கங்கே இளநரை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும், இல்லைன்னா வெள்ளை வெளியேன்னு வெள்ளை முடி இருக்கும், செம்பட்டு முடி இருக்கும். இதில் நீங்கள் எந்த மாதிரி முடியை வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த எண்ணெயை பயன்படுத்துகிற முதல் நாளே வந்து கருமையாக இருக்கும் முடி, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து அந்த மாதிரி மூலிகைகளை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் எந்த ஒரு நீங்கள் டை ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ண தேவையில்ல, எந்த ஒரு கண்டிஷ்னர் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா டூயல் பெனிஃபிட் உங்களுக்கு உண்டு. ஒன்று, முடி நல்லா கருமையாக கரு கரு கருன்னு வளரும். ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது விஷயம், முடி உதிர்வு பிரச்சனையை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரும். ஒரு வாரத்தில் நல்லா அடர்த்தியாக ஆகுங்க முடி, புது முடி வளரும். இதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக நல்லா அந்த முடி வந்து நல்லா அந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கோரை முடின்னுவாங்க இல்லையா, கோரை புல் மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் நம்மளுடைய தலைமுடி. இன்றைய காலகட்டங்களில் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனை ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து உடல் உஷ்ணம் ஒரு காரணம் சொல்லலாம். அடுத்தது நம்ம குளிக்கக்கூடிய தண்ணி ஒரு ப்ராப்ளம்னு சொல்லலாம். உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது, வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி. அடுத்ததுலாம் பொடுகு பிரச்சனைலாம் ஒரு பயங்கரமான பிரச்சனை இருக்கும். இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, உங்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, ஃபஸ்ட்டு வந்து ஹேர் டை யூஸ் பண்ண தேவையில்லன்னு சொல்லியிருக்கேன். நல்ல முடியை வந்து கருமையாக மாற்றிக்கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம், முடி உதிர்வு பிரச்சனை ஒரு வாரத்தில் கண்ட்ரோல் வந்துடும். இளநரை பிரச்சனை இருந்ததுன்னா அதையுமே சரி பண்ணிவிடும். வெள்ளை முடி அதிகமாக இருக்குங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குங்க, ஆனால் எனக்கு வயது வந்து அவ்வளோவா கிடையாதுங்க, சின்ன வயசு தாங்க, ஆனால் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, வெள்ளை முடி வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தேவதார கூந்தல் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய இளநை இளநரை பிரச்சனை சரியாகும், வெள்ளை முடி வந்து கருமையாக மாற்றும். அடுத்தது வந்து தலையில் பொடுகு பிரச்சனை இருக்கும், சரிங்களா? பொடுகு பிரச்சனைன்றது அவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கும். சும்மா தலையை போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, நகம் கிகம் கையெல்லாம் அந்த பொடுகு வந்து உள்ளே ஏறிக்கிட்டு கரையெல்லாம் ஆகிடும் நகம். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த ப்ராப்ளமும் இப்போ இனிமேல் ஃபேஸ் பண்ண தேவையில்ல.
நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தேவதார கூந்தல் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய தலைமுடி நல்லா கருமையாக நல்லா நீளமாக பொடுகு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு லென்த்தாக கருமையான ஒரு கூந்தலை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். எந்த ஒரு ஹேர் ஃபாலுமே ஆகாதுங்க. ஒரே ஒரு முடி கூட உதிராது. நீங்களாக தலையிலேருந்து பிச்சு பிடுங்கினா மட்டும்தான் முடி வரும். அதுவுமே அவ்வளோ சாதாரணமாலாம் வராது, ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிடும் முடி. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவராக இருக்கும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய எண்ணெய் கலர்லலாம் இருக்காதுங்க. இது ஒரு ப்ளூவும் ப்ளூ அண்டு பிளாக் இது ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இதில் மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் அவுரி தழை, நேச்சுரல் அவுரி தழை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ கிளிப்பிங் இதுக்கு இதுலேயே அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். யாருமே வந்து அதெல்லாம் நாங்கள் சேர்த்துருக்கோன்னு சொல்லுவாங்களே தவிர ஒரிஜினல் தலைலாம் சேர்க்க மாட்டாங்க. ஏதாவது கடைகள்ல இருந்து பவுட்ருகளை வாங்கி சேர்ப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒரிஜினல் தலையை வந்து சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து பொடுதலை, இந்த பொடுதலை மூலிகையும் சேர்த்துருக்கோம். பொடுதலை எதுக்கு அப்படி சேர்க்குறோம் அப்படின்னா, பொடுகு பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தரமாக போக்குவதற்காக இந்த பொடுதலை வந்து சேர்க்குறோங்க. மெயின் வந்து இதுக்கெல்லாம் உப்பு தண்ணி தாங்க காரணம். உப்பு தண்ணியில் குளிச்சாவே என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவீங்க. மெயின் பொடுகு வரும், அடுத்தது முடி உதிர்வு பிரச்சனை வரும், கொஞ்சம் கொஞ்சமாக தலையில் இருக்கிற முடி எல்லாமே கொட்டிடும். அதனால் வந்து உப்பு தண்ணியில் குளிக்கிறது அவ்வளோவா சேஃப் கிடையாது. வேறு வழி இல்லை, அதில் தான் குளிச்சே ஆகணுன்ற பட்சத்தில் அதில் தான் குளிக்கணும். அப்படி வேறு ஆப்ஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூலிகை எண்ணெய் தேவதார கூந்தல் தைலம். அடுத்து வந்து ஷாம்புக்கு பதில் நம்மக்கிட்ட வந்து மூலிகை சீக்கா இருக்குது. நாற்பத்தி எட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து தயாரிக்கக்கூடிய ஒரு மூலிகை சீக்கா தூள் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். மெயினு வெள்ளை முடி கருமையாகும், இளநரை போக்கும், முடி உதிர்வு, முடி உடையிறது, அடுத்தது வந்து பொடுகு இருக்குது, முடி நீளமாக இல்லை, வெள்ளை முடி இருக்குது, முடி அடர்த்தியாக இல்லை, அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா தாராளமாக இதை பயன்படுத்துங்க போதும். உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்டுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஒரு பயமும் தேவையில்லை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு இந்த இளநரை பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது, வெள்ளை முடி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால. அடுத்தது கூந்தல் பெண்களுக்கு நல்ல நீளமாக வளருங்க. பெண்களுக்கு ஆண்களுக்கே நல்ல இந்த மருந்து பயன்படுத்துறதுனால, இந்த ஏர் ஆயில் மருந்துன்னு சொல்லலாம், ஏர் ஆயில்னு சொல்லலாம், இதை பயன்படுத்துற இந்த தேவதார கூந்தல் தைலத்தை பயன்படுத்துறதுனால நல்லா நீளமாக வளருது பாருங்கள். ஆண்களுக்கே நல்லா அடர்த்தியாக வளரும். என்னுடைய வீடியோ கிளிப்பிங்குமே போடுறேன் பாருங்கள். நான் தான் இந்த வீடியோவில் தெரிகிறது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி தான் இந்த அளவுக்கு எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா முடி நீளமாக இருக்குது. அதனால் நீங்களுமே வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்தி உங்களுடைய கூந்தலை வந்து நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வச்சுக்க முடியும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் கண்டிப்பாக நீளமாக வளர வைக்க முடியுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரோம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய தடம் தலை முடியை நல்லா அடர்த்தி, அதாவது ரெண்டு கை சேர்த்து பிடிச்சா கூட பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா கூந்தல் வந்து அடர்த்தியாக வளரும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு நல்லா கரு கரு கருன்னு வளருங்க. முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது, முடி உடையிற பிரச்சனையும் இருக்காது. இளநரை பிரச்சனை மெயினாக இருக்கவே இருக்காதுங்க. இளநரைனா என்னன்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு உங்களுடைய முடி கருமையாக்கிடும். அடுத்தது வெள்ளை முடியுமே நேச்சுரலாக கருமையாக்கிடுங்க. இந்த எண்ணெயில் அப்படி என்ன இருக்குன்னு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவுரி தழை இருக்குது, மருதாணி இருக்குது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா இதழ் இருக்குது, செம்பருத்தி இருக்குது, இன்னும் நிறைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குங்க. சும்மா நான் ஒரு நாலு மெயின் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சொல்கிறேன். இன்னும் மெயினான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது. அதுலேயும் மெயினாக இது வந்து பார்த்திங்கன்னா காடுகள்லேருந்து எடுக்கக்கூடிய அரிய வகை மூலிகைகளை கொண்டு இந்த மூலிகை மருந்தை நம்ம தயாரிக்கிறோம். அதனால் உங்களுக்கு இந்த பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ என்றது இருக்கவே இருக்காதுங்க. நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர வைக்க முடியும். உங்களுடைய தலைமுடி உதிர்வு பிரச்சனையை சரி செய்யலாம், வெள்ளை முடி உதிர்வு பிரச்சனையை சரி செய்யலாம், அடுத்து இளநரை பிரச்சனையை சரி செய்யலாம், மெயின் பொடுகு பிரச்சனையும் சரி செய்யலாங்க. இந்த ஒரு கூந்தல் தைலத்தை வாங்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய தலைமுடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரி செஞ்சு கொள்ள முடியும். இது ப்ரைஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டு. இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு ஐம்பது பேருக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க இமீடியட்டாக எனக்கு ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா போதும். ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பி கொடுத்துருவேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி ஆகிடுங்க. தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பி தரேன். இல்லைனா நேரில் வந்து எங்களுடைய கம்பெனிலேயே வாங்குறதுனால வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist doctor Renugopal. Bye bye.